வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் இட்லி, தோசை, ஊத்தப்பம் எல்லாத்துக்கும் தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு அருமையான சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். அதே போல் ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் வேர்க்கடலை கூட சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் வர கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட வரமிளகா சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு பதினஞ்சு வரமிளகா எடுத்திருக்கேன். இது வந்து சின்ன வரமிளகா தான், காரம் கம்மியாக தான் இருக்கும். அதனால் நான் வந்து ஒரு பதினஞ்சு எடுத்திருக்கேன். நீங்கள் காரத்தை பொறுத்து கூடவோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். இது கூடவே சின்ன துண்டு புளி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் பெரிய பல்லாக ரெண்டு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக இஞ்சி சேர்த்துக்கோங்க. ஏதாவது ஒன்று வந்து சேர்த்துக்கோங்க, இஞ்சி இல்லைன்னா பூண்டு. இப்போ இதில் ஒரு பத்து சின்ன வெங்காயம் முழுசாக சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ அந்த சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். ஸோ தேங்காய்லாம் நம்ம இவ்வளோ சேர்க்குறதுனால காரம் வந்து கொஞ்சம் கூட போட்டால் தான் நல்லாயிருக்கும். காரம் விரும்பாதவங்க நீங்கள் ஒரு நாலு மிளகாயை குறைச்சிக்கலாம். இப்போ இந்த சூட்லேயே லேசாக பரட்டி விட்டுட்டு கேஸ் அமர்த்திடலாம். ஆற விட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், சட்னி நல்லா அரைச்சாச்சு. இப்போ மிக்சியை அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கடுகு, உளுந்து, வரமிளகா, பெருங்காயம், கருவேப்பிலை போட்டு தாளிச்சதை அதில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், அருமையான சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதில் வரமிளகாய்க்கு பதிலாக நீங்கள் பச்சை மிளகா சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம். ஸோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, ஊத்தப்பம் எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.